Inniyavai Narpathu Bhuthan Chendanar இயற்றிய தமிழ் நீதி நூல். Inniyavai Narpathu பதின்எண் கீழ்க்கணக்கில் உள்ள நான்கு நாற்பது பாடல்களைக் கொண்ட நூல்களில் இரண்டாவதாகும். இதன் ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதன் சேந்தனார் எனப்படுவர். இவர் தந்தையார் மதுரை தமிழாசிரியர் பூதன். இவர் வாழ்ந்த நாடு பாண்டி நாடு. இவர் சிவன், திருமால், பிரமன் முதலிய மூவரையும் பாடியிருப்பதால் சர்வ சமய நோக்குடையவராயிருந்திருக்க வேண்டும். இவர் பிரமனை துதித்திருப்பதால் கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு பிந்தியவர் என்பதோடு இன்னா நாற்பதின் பல கருத்துக்களை அப்படியே எடுத்தாளுவதால் இவர் அவருக்கும் பிந்தியவர் எனலாம். அதனால் இவரது காலம் கிபி எழுநூற்றி இருபத்தைந்து முதல் எழுநூற்றி ஐம்பது வரை எனப்பட்டது. இந்நூல் கடவுள் வாழ்த்து நீங்கலாக நாற்பது வெண்பாக்களை கொண்டது. இவற்றுள் ஊடும் கலிமா எனத் தொடங்கும் பாடல் ஒன்று மட்டுமே எட்டு உடை வெண்பா. ஏனைய அனைத்தும் இன்னிசை வெண்பாவினால் ஆக்கப்பட்டுள்ளது. இந்நூலில் நான்கு இனிய பொருள்களை எடுத்துக் கூறும் பாடல்கள் நான்கே நான்குதான் உள்ளன. ஒன்று, மூன்று, நான்கு, ஐந்து. எஞ்சிய எல்லாம் மும்மூன்று இனிய பொருள்களையே சுட்டியுள்ளன. இவற்றில் எல்லாம் முன் இரண்டு அடிகளில் இரு பொருள்களும் பின் இரண்டு அடிகளில் ஒரு பொருளுமாக அமைந்துள்ளமை கவனிக்கத்தக்கது. வாழ்க்கையில் நன்மை தரும் கருத்துக்களை தேர்ந்தெடுத்து இனிது என்ற தலைப்பிட்டு அமைத்திருப்பதால் இது Inniyavai Narpathu எனப்பட்டது. இதனை இனிது நாற்பது, இனியது நாற்பது, இனிய நாற்பது என்றும் உரைப்பர்.
Inniyavai Narpathu, Tamil didactic literature written by Bhuthan Chendanar. Inniyavai Narpathu is the second of four forty songs belonging to the ethical Tamil Sangam literature, Pathi Nankilkanakku anthology. The author of this Tamil poetic work of didactic nature is Bhuthan Chendanar, son of Madura Tamil teacher, Bhuthan.
He lived in Pandiyadu. He must have been a general religious person, as he had sung about Lord Shiva, Thirumal, and Brahman. As he praised Lord Brahman, and also many of the ideas of the Inniyavai Pattu are exactly the same, he is believed to have belonged to the seventh century, seven hundred twenty-five to seven hundred fifty A D. Uiyavai Pattu is a collection of forty poems, excluding Praise of God. The poems are written in the Veppa meter. The literary work of Uiyavai Pattu consists of numerous ethical and moral messages, which were the most vital characteristics of that epoch. The poetic work is much admired for its way of composition and writing, and its articulacy, elegance, and simple presentation. Bhuthan Chendanar composed the verses to describe the most pleasing, desirable, and attractive materials and things in life that any individual would long for and strive for their best to attain.